எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். தேசத்தில் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன், வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன். என் வீட்டில் ஆகார குறையில்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே. எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்று கொள்ளுவேன். ஹல்லேலூயா. மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாய், குடும்பத்துக்கு விரோதமாய், உங்களுடைய வியாபாரத்துக்கு விரோதமாய், உங்கள் பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்கு விரோதமாய், பிள்ளை படிப்புக்கு விரோதமாய், ஹல்லேலூயா, பொருளாதாரத்துக்கு விரோதமாய், ஊழியத்துக்கு விரோதமாய் தீமை செய்தார்களோ, அதை நினைத்து நினைத்து நீங்கள் அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? ஹல்லேலூயா. கர்த்தர் அதை நன்மையாக முடிய பண்ணுவார். காலை வேளையில் வாயினால சொல்லுங்க, வந்த தீமைகள் ஏராளம், இனி அந்த தீமை நன்மையாக எங்களுக்கு மாறப்போகுது. மனிதர் செய்த மந்திரவாதங்கள் எல்லாம் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறப்போகுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொல்லுங்க தெய்வ பிள்ளைகளை, வாயினால் அறிக்கையிடுங்க, இனி எல்லாம் நன்மையாக எங்களுக்கு மாறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். இதில் யோசேப்பு சொன்னதாக நம்ம பார்க்கிறோம். யோசேப்புடைய சகோதரர் எல்லாரும் சேர்ந்து இஸ்மாயில்கிட்ட விற்று போட்டாங்க 20 காசுக்கு. யோசேப்பு அழுதார், கதறிப்பார். எல்லாரும் சேர்ந்து என்னை இப்படி தூக்கி குழியில் போடுறீங்க, அப்புறம் எடுத்து வித்துட்டீங்களே, அம்மாவும் எனக்கு இல்லை, அப்பாவோட்டு என்னை பிரிச்சிட்டீங்களே, கதறியிருப்பார் பாருங்க. ஆனால் இறக்கில்லாத அண்ணமாரு விற்று போட்டுட்டாங்க பாருங்க. தீமை செஞ்சிட்டாங்க, தீமை பண்ணிட்டாங்க. முடிஞ்சு போ, உன் சொப்பனம் இனி எப்படி நடக்கும்? யோசேப்பு அவ்வளோதான், முடிஞ்சான், இனி அவன் அட்ரஸ் இல்லை, விற்று போட்டாச்சு, இனி அவனுக்கு என்ன நடக்குமோ தெரியுது, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பாருங்க. மிகவும் சந்தோஷப்பட்டாங்க. யோசேப்பு பலவிதமான பாடுகள் துன்பங்களை அனுபவித்தார். ஹல்லேலூயா. ஒரு நாள் வந்தது. அழ ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம் உண்டு. சமயங்களையும் காலங்களையும் மாற்றுகிற தேவன் பாருங்க.
அந்த யோசேப்புடைய வாழ்க்கையை கர்த்தர் அலங்கரித்தார். உன்னை அலங்கரிப்பாரே, துதிக்க வைப்பாரே, உன்னை அலங்கரிப்பாரே, இடிந்து போனதெல்லாம் உயிர் தெழும்ப செய்வாரே. என் மனமே உன்னை மறப்பாரோ, தேவன் உன்னை மறப்பாரோ. யோசேப்பை மறக்கலை பாருங்க. அவங்க மறந்துட்டாங்க, வித்து போட்டுட்டாங்க. ஒரு நாள் வந்தது, யோசேப்பை கர்த்தரை உயர்த்தினார். அவங்க செய்த தீமைகளெல்லாம் கர்த்தர் நன்மையாக மாற்றினார். ஹல்லேலூயா. யோசேப்புக்கு ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாக இருந்தார். போகிற இடத்துல அவர் துணையாக இருந்தார் பாருங்க. அதனால ஹல்லேலூயா, அவங்க தீமை செய்தாலும் கூட கர்த்தர் அவங்களுக்கு துணையாக இருந்து அந்த தீமை நன்மையை மாற்றி கொடுத்தார். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் கூட அல்ல தீமையே பார்த்து கொண்டு இருக்கலாம். நீங்கள் என்ன தீமை, எத்தனை தீமைகள், ஒரு நாளைக்கு எத்தனை தீமை வருது, எத்தனை பாடு, எத்தனை பிரச்சனை. அல்லேலூயா. அல்ல கூட பார்த்து நம்பி இருந்தேன், என் சகோதர சகோதரி நம்பி இருந்தேன், என் சிநேகிதரை நம்பி இருந்தேன். அல்லேலூயா. நாங்கள் பார்ட்னர்ஷிப்பாக இருந்து வேலை அவன் ஒன்றாக சேர்ந்து கம்பெனி நடத்தினோம். எல்லாரும் என்னை ஏமாற்றிட்டாங்க, எல்லாரும் தீமை பண்ணிட்டாங்க. இன்றைக்கி நான் ஒன்றும் இல்லாமல் நடு ரோட்டில் அப்படியே நிற்கிறேன். என் வாழ்க்கை இனி என்ன ஆகும்? இனி நான் என்ன பண்ணுவேன்? என் குடும்பம் வாழுமா? இந்த மனிதன் இவ்வளோ தீமை எனக்கு பண்ணிட்டானே, என் வேலை போச்சு, என் பிள்ளை படிப்பு போச்சு, என் வீடு போச்சு, என் தொழில் போச்சு, என் பொருளாதாரம் போச்சு, இனி எழும்ப முடியுமா என்று சொல்லி நீ கண்கலங்கி நிற்கலாம். ஆனால் வசனம் சொல்லுது, அந்த தீமை கர்த்தர் நன்மையை மாற்றுவார். யோசேப்புக்கு தீமை நன்மையாக என்ன செஞ்சாரா, மாற்றினாராம். உங்கள் வாழ்க்கையில் கூட அந்த தீமைகள் கர்த்தர் நன்மையாக மாற்றப் போகிறார். வாயினால் அறிக்கையிடுங்க. மரணமும் ஜீவனும் வாயில வச்சுருக்கார். நீங்கள் ஜீவனை பேசுங்க பிள்ளைகளை, தேவ பிள்ளைகளை. ஹல்லேலூயா. மரணம் ஜீவனை வாயில வச்சிருக்கிறான். ஜீவனை பேசுவேன், வார்த்தையை நான் சொல்லுவேன். பாடு நிறைந்த உலகத்தில் துன்பம் நிறைந்த உலகத்தில் வாழுகிறோம். பொல்லாத மக்கள் சூழ்ந்து நிற்கிறாங்க. எப்போ இந்த குடும்பம் சாகும், எப்போ அந்த வீட்டில் துக்கம் வரும், எப்போ வீடு மரண வீடாய் மாறும் என்று சொல்லி துடி துடித்து கொண்டு இருக்கிற இந்த நாட்களில் தெய்வ பிள்ளைகளை நீங்கள் உற்சாகமாய் தைரியமாய் எழும்புங்க. கர்த்தர் அந்த தீமை நன்மையின் முடிய பண்ணுவார்.
ஹல்லேலூயா. தீமைகளை நன்மையாக மாற்றினீர், துன்பங்களை இன்பமாக மாற்றினீர். நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. நடந்ததெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே நன்றி சொல்லி உங்களுக்கு தீமை நன்மை மாறும். சோர்ந்து போகாதங்க. கண் கலங்கி நிற்கிற அழுது கொண்டு இருக்கிற தெய்வ பிள்ளைகளே, உங்களோடு கூட கர்த்தர் இடைப்பட்டு கொண்டு இருக்கிறார். அந்த தீமைகள், நீங்கள் சந்திக்கிற அந்த தீமைகள் இன்றைக்கு நன்மையாய் மாறும். இயேசுவின் நாமத்தினால மாறும். அந்த பலவீனம் பலவானாய் மாறும். யார் யார் உங்களுக்கு தீமை செய்தார்களோ அத்தனை பேரும் காலிலிருந்து விழும்படியாய் அல்லேலூயா கர்த்தர் கிரியை செய்ய போகிறார். அல்லேலூயா. யோசேப்போட அண்ணன் வரல வந்து அவன் தாழ விழுந்து என்ன செஞ்சாங்க, உமக்கு அடிமைகள் சொன்னாங்களாம் பாருங்க. ஆதியாகமம் 50:18 பின்பு அவனுடைய சகோதரரும் போய் அவனுக்கு முன்பாக தாழ விழுந்து, இதோ நாங்கள் உமக்கு அடிமைகள் என்றாங்க. அதனாலதான் அவர் சொல்றார், பயப்படாதங்க, எனக்கு நீங்கள் தீமை செஞ்சீங்க, நன்மையை கர்த்தர் மாற்றிட்டாருன்னு சொல்லி. நீ தீமை செய்த மனிதரெல்லாம் கால் வந்து விழ கர்த்தர் வைப்பார். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க, ஜெபத்தை விட்டுறாதங்க, தேவனோடு சஞ்சரிக்கிறதை விட்டுறாதங்க, பரிசுத்தமாக வாழ்றதை விட்டுறாதங்க, தேவனோடு சஞ்சரிங்க. கர்த்தர் தீமை நன்மைகள் மாற்றப் போகிறார். வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். எதிர்காற்று வீச எதிர்போரும் பேச என்னில் இருப்பவர் பெரியவரே. ஆமேன்ப்பா. எதிர்காற்று வீசி கொண்டு இருக்குதுப்பா. பிள்ளை கண்களையும் நிற்கிறாங்கப்பா. அந்த தீமை நன்மையாக இன்னைக்கு மாறட்டும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், செபிக்க வையும், துதிக்க வையும், பாட வையும், தேவனோடு சஞ்சரிக்க வைங்க. குடும்பத்தார் மேல் அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். குடும்பத்தில் போராடுற எல்லா தீமைகள் நன்மை மாற கடவுது இயேசுவின் நாமத்தில் கட்டளை கொடுக்குறேன். இயேசுவின் நாமத்தில் கட்டளை ஒவ்வொரு குடும்ப ரத்தத்தை நான் தெளிக்கிறேன், தெளிக்கிறேன், தெளிக்கிறேன். மேக ஸ்தம்பம் பாதுகாக்கட்டும், பகலெல்லாம் இரவெல்லாம் அக்கினி ஸ்தம்பம் பாதுகாக்கட்டும். இந்த தீமை நன்மை மாறட்டும். அல்ல பொருளாதாரம் வைக்கப்பட்ட அந்த தீமைகள் நன்மை மாறட்டும். யோசேப்புக்கு நன்மையாக முடிய பண்ணின கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் ஏசப்பா அந்த தீமை நன்மையாய் முடிய பண்ணிருங்கப்பா. மந்திர தந்திரம் எல்லாம் எரியட்டும். வீட்டில் சமாதானம் பெருக்கெடுத்து ஓடட்டும். தேவைகளை சந்திக்க, பற்றாக்குறையை மாற்றுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அக்கினி இறங்கட்டும். சமாதான புற வீட்டில் உள்ளாவும் என்னென்ன காரியத்துக்கு ஜெபிக்கிறாங்க அந்தந்த காரியத்தில் அந்த தீமை நன்மை மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. முழு குடும்பங்களை ரத்தத்தில் மறைத்து கொள்ள ஏசப்பா. நம்முடைய பிள்ளைகள் போகிற வர்ற பலத்தை பாதுகாப்பு இறங்கட்டும். விபத்தை உண்டாக்குற ஆவி எரியட்டும். தீங்கை உண்டாக்குற ஆவிகள் எரியட்டும். துஷ்டங்களை கடந்து வரக்கூட முழு சங்கரிக்கப்பட்டான்னு சொல்லி ஆர்ப்பரிக்கிறோம். வழியெல்லாம் காக்க தூதர்களை அனுப்பும். அக்கினி ரதங்களை அக்கினி குதிரைகளை இறங்கட்டும். அக்கினி மூன்று சத்துருக்களை சுட்டெரிக்கட்டும். மேலுடைய பிள்ளைகள் நினைத்து நினைத்து அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. அந்த தீமை நன்மையை மாறட்டும். பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கட்டும்.
ஏசப்பா இறங்க. பிரிந்து போன குடும்பங்கள் ஒன்றாய் சேரட்டும். உடைய அக்கினி இறங்கட்டும் தகப்பனே. குழந்தை செல்வத்தை கொடுங்கப்பா, வேலை கொடுங்கப்பா. எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுற பிள்ளைக்கு உதவி செய்யுங்கப்பா. படிக்கிற பிள்ளைக்கு விசேஷ ஞானம் கொடுங்க. கல்லூரி போகிற பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. பரிசுத்தம் பரிசுத்தம் என்று எழுதுங்க. கணவன் மனைவி பிரிஞ்சு பிணைக்கப்பட்ட கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. பொருளாதாரத்தில் வைக்கப்பட்ட கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. பிள்ளைகளுடைய குடும்பங்கள் குறாதான் போராடும் ஆவிகளை எரியட்டும், எரியட்டும். தீமை நன்மை மாறட்டும். அதிசயங்களை காண பண்ணுங்கப்பா, அற்புதங்களை காண பண்ணுங்க இயேசப்பா. வேதத்தை வாசிக்க, தியானிக்க, ஜெபிக்க, தேவனோடு சஞ்சரிக்க, நீர்கள் ஓரப்பட்டு நடப்பட்ட மரமாய் மாற்றும். ஒவ்வொருவோடு கூட அந்த நாள் முழுதும் ஆசீர்வாதத்தை கூட ஆராய்ந்து முடிய எண்ணி முடியாத அற்புதங்கள் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. உங்கள் கையில் ஒப்பு கொடுக்கிறையா, வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.